நேயர்கள் அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இப்போ பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்க, இந்த வருடம் குரோதி வருடம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த குரோதி வருடத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், குரோதி வருடத்தில் என்னென்ன மாதிரி நிகழ்வுகள் நடக்குது, குரோதி வருடம்னா என்ன, போன வருடத்துக்கும் இந்த வருடத்துக்கும் என்ன விதமான மாற்றங்கள் இங்கே நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி நம்ம ஓரளவு தெரிஞ்சுக்கலாம். இப்போ எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, குரோதி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே பார்த்தீங்கன்னா பகை, எதிரி, கடன் இந்த மாதிரி விரயங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு தான் அந்த குரோதி வருடம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அதிகமாக இந்த மாதிரி விஷயங்கள் தான் குரோதி வருடத்தில் நிறைய நடந்திருக்கு. ஸோ இப்போ அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா என்ன மாதிரி நிகழ்வுகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா திருட்டு பயம் அப்படிங்கிறது, திருடு அப்படிங்கிறது ரொம்ப அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா பகை ப பகை அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். அடுத்து எதிரிகள் தொந்தரவு அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அடுத்து நோய் தொந்தரவு அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. பெண்களுக்குன்னு பார்த்தோம்னா ரொம்ப முன்னேற்றமான காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா சினிமா துறையில் இருக்கவங்களுக்குலாம் ரொம்ப பிரபலம் அடையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். சினிமா துறை ரொம்ப வளர்ச்சி அடையக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கு. அது மட்டும் இல்லாமல் டெக்னாலஜி, கம்ப்யூட்டர், கணினி சார்ந்த துறைகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப டெக்னாலஜியில் ரொம்ப வளரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம், இந்த வருடம் அந்த விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய விஷயங்களாக இருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா வேலை இழப்பு அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக நடக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் வரி வரி அதிகரிக்கப்படுகிறது. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இதையும் தாண்டி என்ன மாதிரி விஷயங்கள் இருக்குது அப்படின்னா, தொழிலாளர்கள் போராட்டங்கள் அப்படிங்கிறதெல்லாம் அந்த காலகட்டத்தில் நிறைய நடக்கும், நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. பஞ்சம் அப்படிங்கிறது கொஞ்சம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. நீர் பஞ்சம் அதிகமாக ஏற்படும். தேவையில்லாத நேரத்தில் அதிகப்படியான மழை பெய்யும், தேவைப்படுற இடத்துல மழை இல்லாமல் இருக்கும். அந்த மாதிரி காரணங்களால் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்க இந்த காலகட்டத்தில் அதனால் சேதாரம், சேதம் அப்படிங்கிறது நிறைய நடக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. இப்படிப்பட்ட விஷயங்களோட இந்த விஷயங்கள் ஆரம்பிக்குது. அது இல்லாமல் விபத்துக்கள், நிலநடுக்கம், அது கடல் கொந்தளிப்பு, நிலநடுக்கம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் இந்த வருடத்தில் வரக்கூடிய காலகட்டங்களாக இருக்குது. விளையாட்டு வீரர்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இருக்குது. விமான விபத்துக்கள், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய காலகட்டமாக இந்த சோபகிருது வருடத்தில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் முன்னிறுத்துறாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கக்கூடிய காலகட்டங்களாக இது இருக்குது. அது இல்லாமல் வேற என்ன சிறப்பு விசேஷங்கள் இருக்குது அப்படின்னா, கோவில் தலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் ரொம்ப அதிகப்படியாக முன் அதிகப்படியான நிகழ்வுகள் நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. குலதெய்வ கோயில்கள் கட்டுறது, வழிபாடுகள் அதிகரிக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா இஷ்ட தெய்வங்களை வழிபாடு செய்கிறது, கோயில்களை சீரமைக்கிறது, அன்னாதானங்கள், மக்களுக்கு அன்னாதானம் வழங்குறது, படிப்பு தானம் வழங்குறது, படிப்புக்கு தேவையான உபகரணங்களை வழங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் நிறைய நடக்கக்கூடிய விஷயங்களா இந்த குரோதி வருடம் அமையுது. குரோதி வருடம் அப்படிங்கிறது அறுபது வருடங்களில் முப்பத்தி எட்டாவது வருடமாக குரோதி வருடம் இருக்குது. இந்த வருடத்தில் செவ்வாய் பகவான் தான் பார்த்தீங்கன்னா ராஜாவாக இருக்கார், சனி பகவான் தான் மந்திரியாக இருக்கார். இப்படிப்பட்ட சிறப்புகளோட இந்த வருடம் தொடங்குது. உங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். கன்னிராசி நேயர்களுக்கு இந்த குரோதி வருடம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ பார்த்தோம்னா இந்த குரோதி வருடத்தோட ஆரம்பத்தில் என்ன மாதிரி பலன்கள் இருக்குது, பிற்பகுதியில் என்ன மாதிரி பலன்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ கன்னி ராசியை பொறுத்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா ஆரம்ப காலம் கன்னி ராசியிலேயே கேது பகவான் இருக்கிறார். அதே நேரத்தில் ஏழாம் இடத்துல ராகு, புதன், சுக்கிரன் இவங்க மூணு பேரும் முக்கூட்டு கிரகங்களாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. எட்டுல குரு சூரியன், பனிரெண்டாம் அதிபதியும் நான்காம் அதிபதியும் சேர்ந்து அங்கே இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சனி செவ்வாய் சேர்க்கை ஆறாம் இடத்துல. இப்படிப்பட்ட கிரக நிலையோட தான் இந்த குரோதி வருடம் அப்படிங்கிறது கன்னிராசிக்கு ஆரம்பமாகுது. கன்னிராசியை பொறுத்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா சித்திரை பதினெட்டுக்கு அப்புறம் குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது மிகப்பெரிய மாற்றத்தை தரப்போகுது. கன்னிராசி அப்படிங்கிறது இருநூறு சதவீத லாபம், இருநூறு சதவீத மகிழ்ச்சி, இருநூறு சதவீத முன்னேற்றம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் கன்னிராசி நேயர்களுக்கு ஏற்பட போகுது. நீண்ட நாளாகவே கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரை தனக்கு எதுவும் நடக்கலை, நடக்கிறது எதுவுமே சரியா இல்லை, ஆமாம் இரண்டு மூன்று வருடங்களாகவே எதையுமே செய்ய முடியலை, வேலை கிடைக்கல, கன்னிராசினியர்களோட குழந்தைகளுக்கு திருமணம் நடக்கலை அப்படின்னு பல்வேறு விஷயங்களுக்காக சிரமப்பட்டுக்கிட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு பல்வேறு ஆசைகளோட நிறைவேறாத ஆசைகளோட இருந்த கன்னிராசினியர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் ஜாக்பாட் அடித்தது மாதிரி இந்த குரோதி வருடத்துல குரு பெயர்ச்சியால மிகப்பெரிய மாற்றமும் முன்னேற்றமும் லாபகரமான விஷயங்களும் நடக்க போகுதுங்க. அது என்ன மாதிரி முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இதுவரையும் உங்க ராசியிலிருந்து எட்டாம் இடத்துல இருந்து வந்த குரு பகவான் உங்க ராசியிலிருந்து பார்த்தோம் அப்படின்னா ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துல வந்து அமர்றார். அவர் அமர்ந்து ஐந்தாம் பார்வையா உங்களோட ராசியையே பார்க்கிறார். ஏற்கனவே உங்க ராசியில கேது பகவான் இருக்கிறார். ஸோ இந்த அமைப்புல பார்க்கிறார். உங்க ராசியிலிருந்து பார்த்தோம் அப்படின்னா மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். ஆமா, இந்த காலகட்டம் குரு பகவான் உங்க ராசியையே பார்ப்பது அப்படிங்கிறது நீங்களேயே குருவாக மாறக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது ஏற்படுது. அப்ப குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படிங்கிறது உங்களுக்கு தாங்க கிடைக்க போகுது. அவ்வளவு அற்புதமான குரு பயிற்சி இந்த குரு பயிற்சி. இந்த குரோதி வருடத்துல மிகப்பெரிய லாபம் முன்னேற்றம் கிடைக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாத குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, குலதெய்வம் தெரியாதவர்களுக்கு குலதெய்வம் எங்க இருக்கு அப்படின்னு தெரியக்கூடிய ஒரு அமைப்பு, குலதெய்வ அருள் பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது.
குலதெய்வத்தின் அருள் அப்படிங்கிறது நீண்ட நாளாக இல்லாமல் இருக்குது அப்படின்னா இந்த காலகட்டத்தில் பரிபூரண அருளை பெற பெற்று பெறக்கூடிய ஒரு காலகட்டம். குழந்தை பாக்கியம், குழந்தைகளால் பெருமை சேரக்கூடிய விஷயம், குலதெய்வ வழிபாடுகளை அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். பூர்வீக சொத்துக்கள், பூர்வீகம் சார்ந்த பாக்கியங்கள் அனைத்தும் உங்களுக்கு சிறப்பாக அமையுங்க. அமையக்கூடிய அற்புதமான காலகட்டம். காதல், ஏற்கனவே காதலித்தவர்கள் வீட்டில் சொல்லி திருமணம் செய்யக்கூடிய ஒரு காலகட்டம். இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் கன்னிராசினியர்களுக்கு சிறப்பாகவே அமையுது. தொழிலில் முன்னேற்றம் உண்டு. வெளிநாடு வெளியூர் போகலாம், வீடு கட்டலாம், வீடு வாங்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. குடும்பத்தில் ஏற்கனவே கணவன் மனைவியிடையே ஒற்றுமை குறைபாடு இருந்தவங்களாம் இந்த காலகட்டத்தில் ஒன்றா சேர்ந்து மகிழ்ச்சியாக வாழக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. அது மட்டும் இல்லை, வருமானத்திற்காக வெளிநாடு போகணும்னு சொல்லி முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தவங்களுக்கு வருமானம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையுது. ஆமாம், பயணத்தால் மிகப்பெரிய லாபம் உண்டு. பயணாதிபதி சந்திரன் பத்தில் இருக்கிறதுனால தாராளமாக தொழில் செய்யலாம். உணவு சார்ந்த தொழில்கள் செய்கிறவங்களாம் மிகப்பெரிய வெற்றி அடைவீங்க. இடம் சார்ந்த தொழில் செய்யலாம். ஆமாம், போக்குவரத்து பயணத் தொழில், அதாவது மார்க்கெட்டிங் துறையில் இருக்கவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்படும், வளர்ச்சி அதிகரிக்கும். இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்க போகுது. உங்களோட மூன்றாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால அளப்பரிய முயற்சி இருக்கும். உங்களோட முயற்சி, நீங்கள் ஒரு அடி பாய்ந்தா உங்களுக்கு பதினெட்டு அடி பலன் கிடைக்கும். அந்த வகையில் இதுவரையும் நீங்கள் பல முயற்சி எடுத்து தோல்வி அடைஞ்சிருப்பீங்க. இந்த காலகட்டத்திற்கு அப்புறம் நீங்கள் முயற்சியை எடுங்க. நீங்கள் ஒரு சின்ன முயற்சி எடுத்தாலும் உங்களை தேடி வரும் பலன், அந்த முயற்சிக்கான விளைவு அப்படிங்கிறது உடனடியாக கிடைக்கக்கூடிய காலகட்டம். குரு பார்க்குறாரு, தைரியம் அதிகரிக்கும். எதா இருந்தாலும் சமாளிச்சுக்குவோம், ஒரு கை பார்த்துருவோம் அப்படிங்கிற தன்னம்பிக்கை ஏற்படும். முன்னேற்றம் உண்டு. இளைய சகோதர உறவுகள் உங்களுக்கு உதவி செய்வாங்க, உங்களோட நட்பு பாராட்டுவாங்க. இப்படிப்பட்ட அமைப்புகள்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. அடுத்து நான்காம் இடத்தை பார்க்குறாரு. அம்மாவுக்கும் உங்களுக்குமான இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்கும். அடுத்து அம்மா ஒரு இடத்துல, பிள்ளைகள் ஒரு இடத்துல இருந்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் ஒன்றா சேர்ந்து அன்பு பரிமாறக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது நல்லாவே இருக்குது. ஆமாம், அதே நேரத்தில் நீண்ட நாளாக இடம் வாங்கணும் அப்படின்னு திட்டமிட்டு இருந்தால் இடம் வாங்கலாம், வீடு கட்டலாம். புது வீடு கட்டக்கூடிய சுப விரய செலவுகள் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அதனால் வீடு கட்டலாம். ஆமாம், குழந்தைகளுக்கு திருமணம் செஞ்சு வைக்கலாம். படிக்காத குழந்தைகள் படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. கன்னிராசி குழந்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா படிப்பில் தடைப்பட்டிருந்த கல்வி மறுபடியும் தடை நீக்கப்பட்டு நல்லா படிக்கக்கூடிய தன்மை உண்டு.
ஆமாம், புதுசாக புதுசாக சிந்தனைகள் மாறும், செயல் வடிவம் பெறும். அதனால் ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது கன்னிராசினியர்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இந்த குரோதி வருடம் அமைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லணும். குரோதி வருடத்தை பொறுத்தளவில் பார்த்தீங்க அப்படின்னா கன்னிராசினியர்களை பொறுத்தளவில் நரசிம்மர் காயத்ரியை அடிக்கடி சொல்லி வரணும். அதே போல் திரிபுர சுந்தரி அம்மன் கோவிலுக்கு சென்று வர சென்று வரணும். ஆமாம், சென்று வந்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் மேலும் நற்பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அதே போல் உத்திரம், ஹஸ்தம், சித்திரை அப்படிங்கிற மூன்று நட்சத்திரங்கள் இருக்குது. உத்திர நட்சத்திரத்தை பொறுத்தளவில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, உத்திர நட்சத்திரத்தை பொறுத்தளவில் திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது ஏற்படும். வெளிநாடு வெளியூர் பயணங்களால் லாபம் உண்டு. ஓடி போனவனுக்கு ஒன்பதில் குரு அப்படிங்கிறது மாதிரி நீங்கள் இடத்த விட்டு ஓடி போனீங்கன்னா உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டு, லாபகம் உண்டு, தொழில் முன்னேற்றம் உண்டு, வருமான முன்னேற்றம் உண்டு. இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நல்லா நடக்குது. அதே நேரத்தில் குரு பகவானும் கூட இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா வேலை செய்கிற இடத்துல ஒரு அந்தஸ்து, மரியாதை, கௌரவம்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. அஸ்தம் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அஸ்த நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் அஸ்த நட்சத்திரம் அப்படிங்கிறது தொழில் சார்ந்த விஷயமா நீங்கள் எந்த தொழில் செஞ்சீங்கனாலும் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய தன்மை இருக்குது. வெளிநாடு வெளியூர் பயணத்தால் உங்களுக்கு முன்னேற்றம் உண்டு. அதே போல் உறவுகளில் இருந்த விரிசல்கள் நீங்கும். ஆமாம், ஹோட்டல் தொழில் செய்கிறதுங்க, அடுத்தது போக்குவரத்து துறை சார்ந்த தொழில் செய்கிறவங்க, ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் நல்லா வளமான எதிர்காலம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உண்டு. சித்திரை நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, இந்த வருடத்தோட ராஜா சித்திரை தான். சித்திரை நட்சத்திரத்தின் அதிபதியான செவ்வாய் பகவான். அப்போ செவ்வாய் பகவான் பார்த்தோம் அப்படின்னா சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு நினைத்த விஷயங்கள்லாம் உடனடியாக நிறைவேறக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது நல்லா இருக்குது. அப்படியே அவர் பார்த்தீங்க அப்படின்னா ஆறாம் இடத்துல சனி செவ்வாய் சேர்க்கையோடு இப்போ அமைஞ்சிருக்கிறாரு. அங்கே மந்திரி அப்படிங்கிறவர் சனி பகவான் தான் இந்த வருடத்தோட மந்திரி. அப்போ ராஜாவும் மந்திரியும் ஒன்றாக சேர்ந்து ஆறில் அமைஞ்சிருக்கிறது அப்படிங்கிறது இந்த வருடத்தின் துவக்கத்திலேயே உங்களுக்கு வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது அமையப்போகுது. செஞ்ச வேலையை தொழிலாக போகுது, தொழில் தொடங்கலாம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உண்டு. கேட்ட இடத்துல கடன் கிடைக்க போகுது, நோய் குணமாக போகுது. இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு சிறப்பாகவே நடக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது கன்னிராசினியர்களுக்கு ரொம்ப அற்புதமாகவே அமைஞ்சிருக்கு இந்த தமிழ் புத்தாண்டு குரோதி வருடம்.